சீனால தான் எல்லாரும் என்ன நினைப்பாங்க அங்கதான் இவருடைய புத்தகம் சீன மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு அங்கூறு காப்பி தான் எனக்கு தெரியுது இது எத்தனை பேருக்கு பயன்படும் அது ஒரு காம்பரிஹென்சிவ் புக் சாதாரணமா ஒரு விஷயத்தை எடுத்து அதை ஒரு ஒரு பக்கம் மட்டும் அலசாமல் அதுல இருக்கக்கூடிய அத்தனை டெக்னிக்கல் அலசி இப்படிப்பட்ட ஒரு புகைப்படங்கள் கேட்ராயிங் எழுத்து தியரி மட்டும் இல்லாமல் பிராக்டிக்கலா அது எப்படி தேவைப்படும் என்பதை எல்லாம் இந்த புத்தகத்தில் அவர் பதிவு ஒரு பதிவு செய்திருக்கிறார் இது வந்து இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த புத்தகம் வந்து எல்லாரும் வாங்கி படிப்பாங்க பசங்களுக்கு அது உபயோகமாக இருக்கும் இன்னைக்கு போய் ஏதாவது ஒரு விஷயம் தேடணும்னா நம்ம லைப்ரரிக்கு போறோம் இப்ப யாரும் லைப்ரரி கூட போறது இல்லை கூகுள்ல போயிட்டு விக்கிபீடியால போய் சர்ச் பண்ணி எடுத்துக்கிறாங்க இப்ப இந்த புத்தகங்களுடைய பசங்க அதை படிப்பாங்க நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்வார்கள் எப்படிப்பட்ட ஒரு அருமையான புத்தகங்களை நீங்கள் தொடர்ந்து எழுதி அதை வெளியிட்டிருக்கிறீர்கள் பணி நீங்கள் வந்து ஓய்வு பெற்றாலும் கூடிய கூட உங்களுடைய பணி இன்னும் எழுத்து பணியும் உங்களுக்கு ஆசிரியர் பணியும் இன்னும் மக்களுக்கு விழிப்புணர்வு பணியும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள் அதனால உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிஞ்சுக்கொள்கின்றேன் மேடையில் என்னுடைய அன்பு சகோதரி மேதக ஆளுநர் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடுகிறேன் அவங்களை நிறைய நிகழ்ச்சிகள்ல நாங்க மேடைகளை பல்பித்துக் கொண்டு நிறைய பேசிக்கொண்டிருப்போம் இன்று இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் உங்களை சந்தித்தது மிகவும் மகிழ்ச்சி அதுவும் கூட சமீப சமீப காலத்தில் மதுவுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கும் குரல் கொடுத்து கொண்டிருக்கும் மணியானந்தன் ஐயா அவர்களுக்கும் இன்னைக்கு எங்களுடைய மனமாக நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் நாங்க இன்னைக்கு ரயில்வே துறை இன்னைக்கு ரயில்வே நிகழ்ச்சி அப்படின்றதுனால ரயில்வே துறையில தான் அவர் பணிபுரிந்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்காங்க இந்த புத்தகங்களை அல்ல ரயில்வே துறை என்பது மனதுக்கு இனிய துறை எல்லாருமே அத உபயோகப்படுத்தி நம்ம ரயில்வே துறையில எல்லாருக்கும் தெரியும் எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம் என்னன்னா ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நான் புதுடெல்லியில் என்னுடைய கணவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சரான அந்த பதவியை வகித்த பொழுது ரயில்வே அமைச்சரத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சி அமைச்சர்கள் இருந்தார்கள் குறிப்பாக பதினோரு மாசமே எதிராலும் கூட எங்களுடைய அன்பு சகோதரர் இலக்கியம் மூர்த்தி அவர்களும் ரயில்வேயில் அமைச்சராக பணிபுரிந்தார்கள் அதே போல் ஐந்து வருடங்களும் எங்களுடைய அன்பு எங்களுடைய பெரிய தொடர்வணித்துறை அமைச்சராக இணை அமைச்சராக பணியாற்றி அரங்க அவர்களும் அங்க பணியாற்றினார்கள் என்ன அங்க நடப்போடும்னு எனக்கு தெரியும் ஏன்னால் ஒரு ஒரு ஜீரோ அவரும் நான் பார்ப்பேன் இன்னைக்கு ஃபேமிலி ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேருக்கே பத்து கொஷின் வருதுன்னா ரயில்வேக்கு ஒரு கொஷின் வரும் அதிகமான கேள்விகள் வந்து ஜீரோ அவர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்துக்கு வரும் அப்புறம் அக்ரிகல்ச்சர் எஜுகேஷன் அதாவது விவசாயத்துக்கோ கல்வி வரும் அடுத்ததாக ரயில்வேக்கு அதிக கேள்விகள் வரும் அதனால இவங்க ரெண்டு பேருமே அங்கே ஜீரோ அவரில் உட்காந்து நிறைய கேள்விகள் பதில் சொல்லிட்டு இருப்பாங்க நான் பார்ப்பேன் எல்லாருக்கும் ரயில்வே துறையில நம்ம என்ன செய்தோம் அந்த தமிழ்நாடு தமிழ்நாடு நான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக சென்ற அமைச்சர்கள் இதையெல்லாம் சாதித்தார்கள் என்று நாம் சொல்வதை பெருமையாக கருதினாலும் தமிழ்நாட்டிலிருந்து சென்ற நம்முடைய தமிழக அமைச்சர்கள் என்ன சாதித்தார்கள் என்பதாக சொல்லுவார்கள் ரயில்வேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சேலம் டிவிஷன் ஒண்ணு ஆரம்பிச்சாங்க இந்த சேலம் டிவிஷன் என்பது சேலம் கோட்டம் அது வந்து முதல்ல கிடையாது அதாவது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இன்னைக்கு அஹ் அது வந்து அஹ் மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் காலத்திலிருந்தும் வீரர் காமராஜர் அவர்கள் இருந்தும் சேலம் தனியாக ஒரு கோட்டம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள் ஆனா அது அப்ப நடக்கல ஆனா ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அது அந்த இடைப்பட்ட காலத்தில் நடந்தது இன்ஃபேக்ட் அதுக்கு வந்து அவ்வளோ பெரிய எதிர்ப்பு இருந்தது பிரிக்க கூடாது எப்ப பாத்தீங்கன்னா அது பால்காட்டுன்னு ஒரு செக்ஷன் இருக்கு இல்லைங்களா பால்காட்டுன்ற கேரளாலதான் இருந்தது கேரளாலதான் அது ஒரு கோட்டமாக இருந்தது சேலத்துக்கோ இல்ல அருகில் உள்ள பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு மாவட்டத்திற்கோ ரயில்வேல ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னா தான் போய் கேட்கணும் நம்ம தமிழ்நாட்டுல கேட்க முடியாது ஆனால் வந்து பிரிக்க வேண்டும் என்று கேட்டு கிட்டத்தட்ட வந்து அவங்க ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா வந்து அப்ப அவர் மாட்டுமிகு பாலகிருஷ்ணன் இருக்கிறார்கள் அவர்களிடம் கூட போய் சண்டை போட்டு எல்லாம் கேட்டு வாங்கியிருக்கிறாங்க தான் பிரிச்சாங்க என்ன என்ன பயம்னா பாங்காட் செக்ஷன்ல இருந்து இந்த சேலத்தை பிரிச்சுட்டா அந்த செக்ஷன் எப்படி வேலை செய்யும் அது வந்து நஷ்டத்துல ஓடும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க ஆனா இன்னைக்கு பிரிச்சதுனால சேலம் கோட்டமும்

மருத்துவர் ஐயா அவர்கள் அவங்க அவருடைய அமைச்சருக்கு இருந்த கட்டளை கண்டிப்பாக செய்யணும் யாராலும் செய்ய முடியல பரவாயில்ல நாம அதை செய்து காட்ட வேண்டும் நம் மக்களுக்கு அந்த அதை நம்ம கண்டிப்பாக செய்து கொடுக்க வேண்டும் சேலம் கோட்டம் தனியாக கொண்டு வர வேண்டும் என்று மருத்துவர் ஐயாவுகள் இட்ட அந்த பணியை வந்து நம்முடைய அமைச்சர்கள் வந்து அவ்வளவு அழகாக செய்தார்கள் இன்னைக்கு ரெண்டு செக்ஷனுமே நல்லா ஓடுது பால்காட்டு டிவிஷனும் சக்சஸ்ஃபுல்லா ஓடுது சேலம் டிவிஷனும் ரொம்ப பிரமாதமாக நடந்து கொண்டிருக்கிறது அதே போல தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மீட்டர் கேஜையும் பிராட்கேஜாக மாற்றிய பெருமையும் அந்த சமயத்தில் தான் பாட்டாளி மத கட்சி மந்திரிகள் அமைச்சர் ரயில்வே அமைச்சர்கள் தொடர் வண்ணத்துறை அமைச்சர்களுக்கு போய் சேரும் ஏன்னா மீட்டர் கேஜ் எல்லாம் பிராட்கேஜ் ஆக்கியாச்சு ஆனால் இருந்தாலும் சில நிறைய இடத்துல நடந்திருக்கிறது நிறைய இடத்துல நடக்கவில்லை ஏனென்றால் அதுக்கு வந்து ஸ் அதற்கான ஒரு பண பிரச்சனைகள் காரணமாக நடக்காமல் இருக்குது ஆனால் கேரளாவிலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ராட்கேஜ் ஆயிடுச்சு தமிழ்நாட்டிலையும் இருக்கு தமிழ்நாட்டில் எல்லாமே அதை செய்து கொடுத்து அது இருக்க வேண்டும் ஆனால் அது கொஞ்சம் நடந்து கொண்டிருக்கிறது அதே போல எல்லாருக்கும் தெரியும் அந்த பிளாட்ஃபார்ம் த ரயில்வே பிளாட்ஃபார்ம்ஸ் அந்த பிளாட்ஃபார்ம் இருக்குன்னு ஒரு நடைமேடை இருக்கும் அந்த நடைபாதை இருக்கும் இந்த ஸ்டேஷன் அந்த தொடர்பணியில் இருக்க அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன்ல அதை நவீனப்படுத்துவது அதற்கான பயணிகளுக்கான வசதிகளை மேம்படுத்துவது போன்ற எல்லா விஷயங்களையும் அந்த சமயம் நாம் செய்திருக்கிறோம் அதே போல கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் என்று சொல்வார்கள் அதாவது இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்

அதுதான் டைம் மேனேஜ்மெண்ட் அதே போல இங்கே இருக்கக்கூடிய இன்ஃபிராஸ்ட்ரக்சர் இப்ப ஒரே ஒரு தண்டவாளம் இருக்குனால ஒரு ரயில் விட்டா அது பிரயோஜனம் இல்லை அதுலயே பத்து ரயில் போச்சுன்னா அப்ப அதிகமான பேர் பயனாளிகளாக இருப்பார்கள் அந்த மாதிரி ஒரு விஷயங்களை செய்தது கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் வந்து அதிகப்படுத்தியது நீங்க அந்த இருக்கிற இன்ஃபிராஸ்ட்ரக்சர் இருக்கிற அந்த கட்டு கட்டமைப்புகளை வைத்து கொண்டு எப்படி நம்ம அதிகமான ரயில்களை இயக்குவது எப்படி வந்து அதிக பயனாளிகளை போய் சென்றடைவது போன்ற விஷயங்கள் அந்த சமயத்தை செய்தார் எந்த அடிஷனல் இன்வெஸ்ட்மெண்ட்டுமே கிடையாது அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் நிறைய உதாரணங்கள் இருக்கிறது ஆனா அதெல்லாம் சொன்னேன் நேரம் ஆயிடும் இருந்தாலும் ஒரு சிலது மட்டும் நான் சொல்றேன் இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த கேண்டோன்மெண்ட் வேலூர் வேலூர்ல இருந்து சென்னை ஒரு நெயில் இருக்குது காலையில ஆறு மணிக்கு கிளம்பி ஒன்பது மணிக்கு வந்து சேர்ந்துரும் மூணு மணி நேரம் அதே போல சாயங்காலம் ஆறு மணிக்கு சென்னையில இருந்து கிளம்பி மறுபடி வேலூருக்கு பொருள் சேர்ந்துரும் இதற்கான விலை பதினெட்டு தான் அதுவும் மூணே மணி நேரத்துல ஆனா அதுவே நீங்க பேருந்து பயணமாக இருந்தால் அப்படியே சொல்ற எண்பத்தி ஐந்து ரூபாய் எண்பத்தஞ்சு ரூபாய் ஒரு நாளைக்கு செலவு பண்ணி சென்னை வேலூர்ல இருந்து சென்னைக்கு படிப்பதற்கோ வேலை செய்வதற்கோ இல்லை வியாபாரம் செய்வதற்கோ வருவதென்றால் எவ்வளவு செலவாகும் பாருங்க ஆனா பதினெட்டு ரூபாயும் நீங்க சென்னை வந்து அடையிடலாம் ஐந்து மணி நேரம் பேருந்து பிரயாணத்திற்கதில் பாதுகாப்பான ரயில் பிரயாணம் பதினெட்டு ரூபாய் தான் இதுதான் வந்து இது வந்து கொண்டு வந்தது அந்த சமயம் தான் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பது வேலூர்ல அந்த கேண்டோன்மெண்ட் அந்த வேலூர் டு சென்னை ட்ரெயின் பதினெட்டு ரூபாய் விட்டாங்க அப்ப மாணவர்களும் பதினெட்டு ரூபாயில வந்து கல்லூரிக்கோ பள்ளிக்கூடத்துக்கு போயிடுவாங்க ஊவிக்கிறவங்களா இருக்கட்டும் இல்லைன்னா வந்து கொழுத்து வேலை செய்வர்களா இருக்கட்டும் பால் வியாபாரிகளா இருக்கட்டும் எல்லாருமே வந்து அந்த சமயம் அந்த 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 தொடர் பயன்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி கொண்டார்கள் இதெல்லாம் தமிழ்நாட்டுல இருந்து நம்ம போனதுனால தான் அதெல்லாம் பண்ண முடியுது இல்லையா வெளியாருன்னா அவங்களுக்கு தெரியாது இல்ல வேலூரும் தெரியாது கேண்டன்மெண்ட்டும் தெரியாது சென்னையும் தெரியாது நம்ம ஊர்ல இருந்து போன அமைச்சர்கள் செய்தது அதே போல புதிய தடங்கள் புதிய தடங்கள் பாத்தீங்கன்னா நிறைய நிறைய புதிய தடங்களுக்கு அனுமதி அப்பவே வழங்கிட்டாங்க ஆனா அதெல்லாம் இன்னும் செயல்பாட்டுக்கு வரல

ரயிலையே இடங்கள் ரயில் என்னன்னு தெரியாது பேருந்தோ இல்லைன்னா அவங்களுக்கு சொந்த வண்டியோ இருக்கக்கூடிய இருந்தாதான் ஒரு ஊருக்கு போனோம்னு இருக்கிற நிலைமை நிறைய ஊர்ல இருக்கு ஆனா அந்த இடத்துல கூட அன்கவர்டு ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க புதிய புதிய இடங்கள் அந்த மாதிரி எத்தனையோ இடங்களை கண்டுபிடிச்சி அது பாத்தீங்கன்னா செஞ்சில இருந்து போறது வண்டி அதே போல சென்னை மகா அது அந்த மாதிரி இடங்கள்லாம் கண்டுபிடிச்சு அதுக்கு ரயில்வே ப்ராஜெக்டுக்கு அனுமதி வழங்கி இருக்கிறாங்க அப்ப எப்ப நம்ம தமிழ்நாட்டில இருந்து சென்ற அமைச்சர்கள் குறிப்பாக அரங்கவேலு அவர்கள் வந்து அதை செய்திருக்கிறார்கள் நீங்க பாத்தீங்கன்னா பெருங்குடி சென்னை மகாபலிபுரம் பாண்டி கடலூர் அதுக்கு ஒரு ரயில் திட்டம் இருக்கு அதுவும் பிரியன்ட்டு அது வந்து யாரும் மாத்த முடியாது இருக்கு போய் கேட்டு நம்ம வாங்கணும் அதே போல திண்டுக்கல் அது குறுக்கோழி அந்த லோவர் கேம்ப் மலை அடிவாரம் தேனி அதுக்கு ஒரு ரயில் திட்டம் இருக்கு இப்ப கிடையாது இருக்குது ஆனா அதுக்கு பணமும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது அதையெல்லாம் திரும்பி வராது அதாவது அந்த யாரும் அந்த பணத்தை பிடிவி கொள்ள முடியாது இன்னைக்கு போய் அதை நம்ம கேட்டு தண்டை போட்டு வாங்கினா கண்டிப்பா கிடைக்கும் அதே போல கடற்கரை ஓரமாக ரயில் இருக்கிறது கடற்கரை ஓரமாக ரயில் இருக்கிறது ராமநாதபுரத்துல இருந்து இந்த தூத்துக்குடி கன்னியாகுமரி வழியாக போகக்கூடிய அந்த ஒரு ரயில் இப்படி நிறைய திட்டங்கள் இருக்கு அதற்கெல்லாம் அனுமதி கொடுத்தாகிட்டது எப்ப ரெண்டாயிரத்தி நாலுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் காலகட்டத்தில் ரயில்வே துறை அமைச்சர்களாக இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த தமிழ்நாட்டு அமைச்சர்கள் இதை பண்ணிருக்கிறாங்க இனிமே நம்ம கேட்டா கிடைக்கும் அதே போல உங்க எல்லாருக்கும் தெரியும் மொரப்பூர் ரயில்வே திட்டம் அதை நான் என்னுடைய ஸ்பீச்ல சொல்லாம இருந்ததே கிடையாது தர்மபுரியில இருக்கக்கூடிய மொரப்பூர் ரயில்வே திட்டம் அது ஒரு திட்டம் அந்த மொரப்பூர் ரயில்வே திட்டம் பாத்தீங்கன்னா அந்த வேர்ல்டு வார் சொல்லுவாங்க இல்லையா உலக போர் இரண்டாவது உலக போர்ல தளவாடங்கள் இல்ல துப்பாக்கி இல்ல கத்தி எல்லாம் வேணும்ன்றதுக்காக அந்த மொரப்பூர் ட்ரெயின் டிராக் அந்த தண்டவாளங்களை பெயர்த்து அத ராணுவ தளவாடங்கள் செய்து கொள்வதற்காக உடைச்சிட்டாங்க அதனால பாத்தீங்கன்னா அங்க பெரிய கேப் இருக்கும் அந்த மொரப்பூர்ல ஆனா அந்த மொரப்பூர் அந்த ட்ராக் இருந்துதான் மக்கள் வந்து ரொம்ப ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துல அவங்க வந்து அவங்களுடைய இடத்துக்கு போய் சென்றடைந்திருப்பாங்க தர்மபுரிக்கு வந்திருக்கலாம் சென்னைக்கு வந்திருக்கலாம் எதுவுமே கிடையாது நடுவுல இவ்வளவு பெரிய கேப் அதனால எல்லாம் தான் போவாங்க ஒரு மணி நேரத்துல வரக்கூடிய இடத்துக்கு ஒரு ஆறு மணி நேரம் சுத்திட்டு தான் அவங்க போகணும் இந்த மொரப்பூர் ரயில்வே திட்டம் மட்டும் செயல்படுத்தப்பட்டு விட்டால் தருமபுரி மக்களுக்கு வந்து ரொம்ப ஈஸி அவங்க வந்து ரொம்ப எளிதாக எல்லா ஊர்களுக்கும் போய் சேரலாம் ஆனா அந்த டிராக் நடுவுல அவ்வளவு பெரிய இடத்துல கேப் ஆயிடுச்சு அதுக்காக தான் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு தர்மபுரி தருமபுரி பாராளுமன்ற உறுப்பினராக அப்பொழுது இருந்த மருத்துவர் செந்தில் அவர்கள் ரெண்டாயிரத்தி நாலு ஒன்பது நடைபயணம்லாம் போனாங்க எங்களுக்கு இது வேணும்னு கேட்டு அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தருமபுரி பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற பிறகு எவ்வளவு அதற்காக ஒரு பத்தொன்பது முறை அமைச்சர்களை பார்த்திருப்பாங்க அமைச்சர்களே மாறிட்டாங்க மூன்று அமைச்சர்கள் அவர் முதல்ல பார்க்கும் போது அவரு மாண்புமிகு சதானந்த கவுடா அவர்கள் அமைச்சராக இருந்தார்கள் அடுத்தது மாண்புமிகு சுரேஷ் பிரபு அவர்கள் அமைச்சராக இருந்தார்கள் கடைசியாக மாண்புமிகு பியூஷ் கோயல் ஜி அவர்கள் அமைச்சராக இருந்தார்கள் அவர்கள் வீட்லேயே போய் ஒரு உட்காந்து பாத்தம்போதாவது டைம்லாம் நீங்க வந்து கொடுக்கலன்னா நான் உங்க வீட்லயே உட்கார்ந்து பேசுறேன் எனக்கு வந்து எனக்கு என்னுடைய தொகுதிக்கு மரப்பு ரயில்வே திட்டத்தை நீங்க அனுமதி கொடுக்க ஆனா அவர்களும் ஆனால் தாய் வெள்ளத்தோடு அதுக்கு அனுமதி கொடுத்து அதற்கான நிதி ஒதுக்கீடும் செய்தார்கள் மிகப்பெரிய பிரம்மாண்டமாக ஒரு விழாவா எடுத்தாங்க ரெண்டாயிரத்தி அந்த பத்தொன்பது பொண்ணு நினைக்கிற அந்த மறுப்புற திட்டத்தை துவக்கினார்கள் ஆனால் அதுக்கப்புறம் அது தொடர முடியாமல் ரொம்ப பொறுமையாக போய்விடுது ஏன்னா அதை போய் கொண்டு போய் கேக்கிறதுக்கு ஆள் இல்லை நம்ம போய் கேட்கணும் கேட்டால் தானே செய்வாங்க எதுவுமே வந்து நம்ம கேட்கணும் அதற்கு தொடர் முயற்சி இருக்க வேண்டும் அதை செய்யறதுக்கு அங்க அதுக்கு அப்புறம் தர்மபுரியில முடியவில்லை என்பதால் அங்க அப்படி அந்த திட்டம் வந்து பொறுமையாக நத்தை தான் போய் கொண்டிருக்கிறது இதெல்லாம் வந்து மருத்துவர் அன்புமணி அவர்கள் வந்து முறப்பு ரயில்வே திட்டத்தை அமைச்சர் கிட்ட கேட்டு அனுமதி வாங்கி அதற்கான நிதி ஒதுக்கீடும் பெற்று அந்த திட்டத்தை துவக்கி வைத்தார்கள் அதை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும் அதற்கான முயற்சிகளை நாம தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம் கிருஷ்ணகிரி ஜோலார்பேட்டை ஹோசூரெல்லாம் சாங்க்ஷன் ஆயிட்டு இம்ப்ளிமெண்டேஷன்ல அதை அதை செயல்படுத்த முடியாமல் பண்ணப்பற்றாக்குறை இல்ல சமயம் அதை போய் கேட்காம இருக்கிறதுனால எல்லாம் அப்படியே அப்படியே பாதிப்பாக இருக்குது ஆனா இவை எல்லாமே அனுமதி கொடுத்தது இதையெல்லாம் நான் வந்து காலையில என்னுடைய எங்களுடைய பெரியவர் அரங்கவேலுஜி அவர்களிடம் என்ன சொல்லுங்க என்ன பண்ணீங்க ரயில்வே பாலம் எல்லாருக்கும் தெரியும் பாம்பன்ல அது வந்து ஒரு கனால் மாதிரி அதுல பாத்தீங்கன்னா இந்த சிஸர்ஸ் பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க அந்த பிரிட்ஜ் இப்படி ரெண்டா பிரியும் அது வழியா போட் எல்லாம் போகும் ஆனா அந்த இடத்துல ரயில்வே பாலம் வேணும் என்று யார் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நம்மளுடைய மனதில் நீங்கா இடம் இருக்கக்கூடிய ஏ பிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் தான் கேட்டாங்க அவரை கூப்பிட்டு எங்களுக்கு வேணும் சொந்த ஊருக்கு நான் ட்ரெயின்ல போகணும்பா அப்படின்னு அவங்க சொன்ன உடனே விவாதிச்சு ஆயிரம் கோடி குளோபல் டெண்டர் இருந்தாதான் இந்த பாலத்தை கட்டி முடிக்க முடியும்னு சொல்றாங்க அப்ப வந்து வந்து நம்முடைய அமைச்சர்கள் தமிழகத்திலிருந்து சென்ற நம்முடைய ரயில்வே அமைச்சர்களாங்க அரண் வேலுஜி அவர்களும் இவங்க எல்லாம் எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து இதை பத்தி ஒரு ஒரு பெரிய ஆராய்ச்சியை சேர்ந்து ஐம்பது கோடியில் அந்த ரயில்வே பாலத்தை கட்டி முடிக்கிறாங்க கட்டி முடிச்சா அவர்ல போட்டு காமிச்சு அவ்வளவு சந்தோஷப்பட்டுட்டு இது ஒரு மிகப்பெரிய சாதனை இதையெல்லாம் நீங்க பதிவு பண்ணீங்கன்னா அவரு அவர் யாரு நம்மளுடைய அன்பு நம்ம மனதில் இடம் பெற்று இருக்கக்கூடிய நம்முடைய பிரசிடண்டா இருக்கக்கூடிய நம்முடைய ஏ பிஜே அவர்கள் வந்து சொல்றாங்க இந்த மாதிரி இதெல்லாம் எல்லாம் பதிவு பண்ணுங்க எவ்வளோ பெரிய விஷயம் மக்களுக்கு சேவை செய்கிற அப்படின்ற சொல்றாங்க இப்படி நிறைய விஷயங்களை ரயில்வே துறையில சொல்லலாம் இதெல்லாம் நான் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் சொல்றேன் இந்திய ரயில்வே துறையில நான் சாதித்தது அதை விட அதிகம் உங்க எல்லாருக்கும் தெரியும் நஷ்டத்தில் ஓடிக்கொண்டிருக்க ரயில்வே துறை எண்பத்தி ஒன்பதாயிரம் கோடி சர்ப்வசுல அந்த தான் ஓடிச்சு அப்ப வந்து அத அப்ப வந்து அதுல இவர் இணையமைச்சராக தான் நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி அமைச்சர்கள் இருந்திருக்கிறாங்க இருந்தாலும் அதுல அமைச்சராக இருந்த இருந்திருக்கக்கூடிய லாலுஜி அவர்கள் வந்து நீங்க இதெல்லாம் நல்லா செய்யுங்க அப்படின்னு அவங்களுக்கு வந்து சுதந்திரம் கொடுக்கவும் நிறைய விஷயங்களை நாம் செய்ததுனால இந்தியாலயே அது வந்து சர்பிளஸ் ஆக எண்பத்தி ஒன்பதாயிரம் கோடி சர்பிளஸ் ஆக ஓடிக்கொண்டிருக்கிறது இதெல்லாம் வந்து

பாதுலாம் ஒரு இடமாக நம்ம அறிவிக்கலாம் அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை பசுமை தாயகம் சார்பாக நம்ம செல்ல இருக்கின்றோம் உங்களுடைய ஆதரவும் எங்களுக்கு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழித்து எனக்கு செருப்பு செய்து எனக்கு இந்த வாய்ப்பை தந்த எல்லோரையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு என்னுடைய அத்தாவையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு மற்றும் இங்க எல்லாரையும் நான் பார்த்தேன்